தன் தோழியிடம் அப்படி சொல்லிவிட்டு நாளைக்கு ஆசிரமம் செல்வதை பற்றி நினைத்து கொண்டே இரவு உணவை முடித்துவிட்டு உறங்கிவிட்டாள். காலையில் சூரியன் உதித்தது. மலர்விழியும் விழித்தாள். இன்று விடுப்பு எடுத்திருந்தாலும் ஊருக்கு செல்வதாக இருப்பதாலும் தாமதமாகவே எழுந்திருந்தாள். காலை கடனை முடித்துவிட்டு குளித்து முடித்து தன் உடையை மாற்றிக்கொண்டு காலை உணவை சாப்பிட்டு முடித்ததும் தோழியிடம், நான் ஆசிரமத்திற்கு போயிட்டு வருகிறேன் கீதா, நீ பத்திரமாக இரு, முடிந்தால் நான் இரவு நான் திரும்பி விடுவேன் என்று சொல்லிவிட்டு சென்றாள். ஓகே மலர்விழி, நீ பார்த்து பத்திரமாக போய் வா என்று கீதாவும் அனுப்பி வைத்தாள். ஹாஸ்டலுக்கு வெளியே வந்தவுடன் ஒரு ஆட்டோவை பார்த்து ஏறினாள். ஆட்டோ ஓட்டும் டிரைவர், நீங்க எங்கே செல்ல வேண்டும் என்று கேட்டார். நான் கோயம்பேடு பஸ் நிலையம் செல்ல வேண்டும் என்று மலர்விழி சொன்னாள். உடனே ஓட்டுநரும் சரி என்று அவளை அழைத்து கொண்டு சென்றார். காலை நேரம் என்பதால் சென்னையில் ரொம்பவும் டிராபிக் இல்லாமல் இருந்தது. சொன்ன மாதிரி அரை மணி நேரத்தில் அவளை உரிய இடத்தில் சேர்த்து விட்டார். அந்த ஆட்டோவிற்கான தொகையை அவரிடம் கொடுத்துவிட்டு விழுப்புரம் பஸ்ஸை தேடி சென்றாள். அங்கு அனைவரும் ஒவ்வொருவரும் ஊரின் பெயரை சொல்லி அழைத்தார்கள். அவளுக்கு தேவையான ஊரின் பெயரை சொல்லி அழைக்கவும் பஸ்ஸில் ஏறி அமர்ந்தாள். பஸ்ஸில் ஏறி அமர்ந்தவுடன் மலர்விழி அந்த டிக்கெட் கொடுப்பவரிடம், எத்தனை மணிக்கு வண்டி எடுப்பீர்கள் என்று கேட்டாள். இன்னும் சற்று நேரத்தில் எடுத்து விடுவேன் அம்மா என்று அவள் பதில் உரைத்தாள். சரி என்று ஒரு வாட்டர் பாட்டிலை வாங்கி கொண்டு அவள் இருக்கையில் அமர்ந்தாள். சொன்னது போலவே வண்டியை எடுக்க ஆரம்பித்தார்கள். வண்டி மெல்ல மெல்ல நகர்ந்து அந்த பேருந்து நிலையத்தை விட்டு நகர்ந்தது. காலை விடியலும் ஜில்லென்று காற்றும் மலர்விழிக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்தது. அப்படியே அவள் தன் கண் மூடி உறங்கவும் சென்றாள். டிக்கெட் கொடுப்பவர் அருகில் வந்து டிக்கெட் என்று கேட்கவும் அவள் கண் விழித்தாள். அப்பொழுது அவள் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் செல்ல வேண்டும் என்றும் டிக்கெட் எடுத்தாள். அவள் கொடுக்கவும் அதை வாங்கி தன்னுடைய பர்சில் வைத்துவிட்டு பேருந்தின் ஜன்னல் வழியாக மரம் செடி அனைத்தையும் நகர்வதை பார்த்து ரசித்து கொண்டே வந்தாள். அப்பொழுது அவளுக்கு பழைய ஞாபகங்கள் அனைத்துமே வந்து வந்து சென்றது. இப்படிதான் ஒரு நாள் தன் வீட்டை விட்டு எங்கு செல்வதென்று தெரியாமல் இந்த விழுப்புரத்திற்கு வந்து நின்றாள். அப்பொழுது அங்கு யார் என்று தெரியாமல் ஒருவர் தன்னை அழைத்து பேசிய போது கூட அவள் பயந்து கொண்டே தான் தன்னுடைய நிலைமையை எடுத்து சொன்னாள். அவர்கள் நல்லவர்களாக இருந்து அவளை ஆசிரமத்தில் சேர்த்தார்கள். ஆனால் இப்பொழுது அவள் செல்வது அப்படி கிடையாது. அந்த இடத்தில் வளர்ந்து படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு அந்த ஊரை விட்டு சென்னைக்கு சென்றிருந்தாள். இது அனைத்துமே நினைத்து பார்க்கும்போது ஒரு பக்கம் அவளுக்கு கவலையாக இருந்தாலும் இப்பொழுது தன் நல்ல நிலைமையில் இருப்பதை நினைத்து அவளுக்கு கொஞ்சம் நிம்மதியாகவும் இருந்தது. பஸ்ஸை விட்டு இறங்கி தன்னுடைய ஆசிரமத்தை நோக்கி நடந்தாள். அங்கு செல்வது அவளுக்கு மனதிற்கு மிகவும் நிம்மதியாக இருந்தது. ஆனால் எதற்காக தன்னை வரவைத்தார்கள் என்று ஒரு குழப்பமும் இருந்தது. விழுப்புரம் புதிய பஸ் நிலையத்திலிருந்து அவளுடைய ஆசிரமம் மிகவும் அருகில்தான் இருந்தது. அதனால் அவள் நடந்தே சென்று விட்டாள்.
ஆசிரமத்தில் உள்ளே சென்ற பிறகு அங்கு அவளுடைய ஆபீஸ் ரூமில் உட்கார்ந்திருந்த சிஸ்டரை பார்த்து, வணக்கம் மேடம் என்று அவள் சொன்னாள். அவர்கள் மலர்விழியை பார்த்ததும், மலர்விழி எப்படி இருக்க, உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு, வா வா என்று அவளை பாசத்தோடு வரவேற்றார்கள். நான் நன்றாக இருக்கிறேன் சிஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று அவள் நலம் விசாரித்தாள். கர்த்தர் துணையோடு நான் அருமையாக இருக்கிறேன், நீ எப்படி இருக்கிறாய், உன்னுடைய வேலையெல்லாம் எப்படி செல்கிறது என்று அவளை அந்த சிஸ்டர் பாசத்தோடும் கனிவோடும் அவளை விசாரித்தார்கள். நான் நன்றாக இருக்கிறேன் என்று அவள் சொன்னாள். மலர்விழியை பார்த்து, எனக்கு புரிகிறது, திடீரென்று உன்னை வரவழைத்தது எதற்கு என்று தானே நீ பார்க்கிறாய்? ஆமாம் சிஸ்டர், நீங்கள் அழைக்கவில்லை என்றாலும் நானே ஒரு நாள் உங்கள் அனைவரையும் பார்க்கலாம் என்றுதான் நினைத்து கொண்டு இருந்தேன். ஒன்றுமில்லை, நம்மளுடைய ஆசிரமத்தின் 50ஆம் ஆண்டு விழா நடைபெற இருக்கிறது. நீ அந்த ஆசிரமத்தில் படித்தவள் என்பதற்காக உன்னிடம் ஒரு ஒப்பினை கேட்கலாம் என்றுதான் உன்னை வரவழைத்தேன். நீ இங்கு படித்து நல்ல விதமாக இருந்து எல்லோருக்கும் ஒரு முன் உதாரணமாக இருந்தவள். உன்னை என்றுமே இந்த ஆசிரமம் உன்னை மறக்காது. ஒன்றுமில்லை கீதா, இங்கு ஒரு குழந்தை வந்திருக்கிறது. அந்த குழந்தைக்கு உடல்நிலை மிகவும் மோசமாக இருக்கிறது. அதை உன்னுடைய ஹாஸ்பிட்டலில் வைத்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தால் அந்த குழந்தை மிக விரைவில் சரியாகி விடுவாள் என்று எங்களுக்கு தோன்றுகிறது. கண்டிப்பாக சிஸ்டர், நான் இந்த ஆசிரமத்தில் உதவுவதற்காக நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். எப்பொழுது 50ஆம் ஆண்டு விழா என்று எனக்கு சொல்லுங்கள், நான் வந்து கலந்து கொள்கிறேன். இப்பொழுது அந்த குழந்தையை நான் பார்க்கலாமா என்று அந்த சிஸ்டரிடம் மலர்விழி கேட்டாள். கண்டிப்பா பார்க்கலாம் மலர்விழி, வா என்று அவளை அழைத்து சென்றார்கள். அந்த குழந்தைக்கு 7 வயதுதான் இருக்கும். ஆனால் அவளுக்கு பக்கவாதம் போல் கை கால் எல்லாம் இழுத்து கொண்டு இருந்தது. இந்த சிறு வயதில் இப்படி ஒரு வேதனையை அந்த குழந்தை பெற்றிருந்ததை நினைத்து அவளுக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. உடனடியாக இந்த குழந்தையை என்னுடைய ஹாஸ்பிட்டலில் நான் அட்மிட் செய்கிறேன், மற்ற விவரங்களை எல்லாம் நான் அங்கு பார்த்து கொள்கிறேன் என்று சிஸ்டரிடம் சொன்னாள். இங்கு இருக்கும் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு ஆம்புலன்ஸ் ரெடி செய்து குழந்தையை நான் அங்கு அழைத்து செல்கிறேன் என்று சிஸ்டரிடம் சொன்னாள். அதற்கு தேவையான ஏற்பாடு நீங்கள் பார்த்து விடுங்கள் என்று மலர்விழி அவர்களிடம் சொன்னாள். சிஸ்டர் சரி என்று அவளுக்கு தெரிந்த ஹாஸ்பிட்டலுக்கு கால் செய்து ஒரு ஆம்புலன்ஸை ரெடி செய்தார். உடனே குழந்தையை அழைத்து கொண்டு சென்னையில் உள்ள அவளது ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்து சென்றாள். இங்கிருந்து செல்வதற்கு முன்னதாகவே அவள் பெரிய டாக்டரிடம் அனைத்து விஷயங்களையுமே அவள் பேசி முடித்து விட்டாள். அவர்களும் சரி என்று சொல்லி நீ இங்கு கொண்டு வா என்று சொல்லிவிட்டார்கள். சிஸ்டருக்கு மலர்விழியை பார்த்ததும் ரொம்ப ரொம்ப நன்றி மலர்விழி, நீ வந்து இந்த குழந்தையை ஒரு மறுவாழ்வு கிடைக்கப் போகிறது, எனக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கிறது, மிக்க நன்றி.
மலர்விழி, இதற்கெல்லாம் ஏன் நன்றி சொல்கிறீர்கள் சிஸ்டர்? நன்றி சொல்ல என்னை தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்காதீர்கள் என்று மலர்விழி சொன்னாள். நானும் இந்த ஆசிரமத்தில் தான் வளர்ந்தேன். இங்கே இருக்கும் குழந்தைகள், பெரியவர்கள் அனைவருமே என்னுடன் உடன் பிறந்தவர்கள் மாதிரி. இதை அவர்களுக்கு நான் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் என்று மிகவும் நெகிழ்ச்சியாக சொன்னாள். இதை கேட்ட சிஸ்டருக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. நீ ஒரு நல்ல பெண் மலர்விழி, உன்னுடைய வாழ்க்கை மிகவும் நன்றாக இருக்கும். நான் கர்த்தரிடம் பிரார்த்திக்கிறேன் என்று சொன்னாள். சிஸ்டரிடம் பேசிவிட்டு குழந்தையை அழைத்து கொண்டு அவள் சென்னைக்கு புறப்பட்டாள். அவளுக்கு தேவையான முதல் உதவி அனைத்துமே அந்த ஆம்புலன்ஸில் இருந்தது. ஆம்புலன்ஸ் மிக விரைவில் சென்றதால் குழந்தையை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று விட்டாள். ஆம்புலன்ஸ் வரவும் அங்கு உள்ளவர்கள் ஸ்ட்ரெச்சரை எடுத்து வந்தார்கள். அப்பொழுது மாதவனும் வந்தான். இவள் ஊருக்கு செல்வதாக தானே என்னிடம் விடுமுறை கேட்டாள், இப்பொழுது எப்படி இந்த ஆம்புலன்ஸில் இருந்து வந்தாள் என்று அவனுக்கு ஒரு குழப்பமும் இருந்தது. சரி, நான் பிறகு கேட்டுக்கொள்கிறேன் என்று குழந்தையை பார்ப்பதற்கு அவன் சென்றான். குழந்தை எமர்ஜென்சி வார்டில் அட்மிட் செய்தார்கள். மலர்விழி பக்கத்தில் இருந்து அனைத்தையுமே பார்த்து கொண்டாள். அந்த குழந்தைக்கு தேவையான அனைத்து ட்ரீட்மெண்ட்டையுமே அவர்கள் செய்தார்கள். குழந்தையை கவனித்துக் கொள்வதை மலர்விழியிடமே ஒப்படைத்தார்கள். குழந்தையை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டாள். சில சமயம் ஹாஸ்டலுக்கு கூட செல்லாமல் மருத்துவமனையில் இருந்தே குழந்தையை பார்த்தாள். இதை கவனித்த மாதவன் குழந்தை மீது இவளுக்கு ஏன் இவ்வளவு அக்கறை என்று நெகிழ்ந்தான். அவளிடம் கேட்கலாமா என்று கூட நினைத்தான். ஒரு நாள் குழந்தையை பார்ப்பதற்காக மாதவன் அங்கு வந்தவன் அப்பொழுது மலர்விழி, அன்று நீங்கள் ஊருக்கு செல்வதாக தானே என்னிடம் நீங்கள் விடுமுறை கேட்டீர்கள், அப்புறம் எப்படி குழந்தையுடன் நீங்கள் ஆம்புலன்ஸில் வந்தீர்கள் என்று கேட்டான். சார், நான் விடுமுறை எடுத்துக்கொண்டது என்னுடைய ஆசிரமத்திற்குத்தான் சென்றேன். நான் அங்கு சென்று அங்குள்ள அனைவரையும் பார்த்த பிறகுதான் என்னை எதற்காக வரவழைத்தார்கள் என்று தெரிந்தது. என்னுடைய ஆசிரமத்தின் 50ஆம் வருடம் ஆண்டு விழாவை கொண்டாடுவதை என்னிடம் சொல்வதற்கும், அது மட்டும் இல்லாமல் இக்குழந்தை என்னுடைய ஆசிரமத்தில் தான் இருந்தது, அதற்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டும் என்றுதான் என்னை அழைத்தார்கள். நான் தான் நம்ம சீப் டாக்டர் கிட்ட பேசி குழந்தையை இங்கு அழைத்து வந்தேன் என்று மலர்விழி அவனிடம் ஒன்று விடாமல் சொல்லி ஒப்பித்தாள். அவனும் சரி மலர்விழி, ஓகே, குழந்தையை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான். மலர்விழி செய்யும் ஒவ்வொரு செயலும் அவனை வியக்க வைத்துக் கொண்டே இருந்தது. இவளும் எப்படி இந்த ஒரு குணம் வந்தது என்று ஆச்சரியப்படும் அளவுக்கு இருந்தது. தன் சிறுவயதில் இருந்தே நிறைய கஷ்டங்களை அனுபவித்து இருக்கிறாள். அதனால்தான் மற்ற அனைவரிடமும் அவள் பாசத்தையும் அன்பான உறவையும் அவள் பார்க்கிறாள் என்று மாதவன் நினைத்து கொண்டான். குழந்தை உடல் நலம் தேறி வரும் வரை பக்கத்தில் இருந்து நன்கு கவனித்துக் கொண்டாள். கொஞ்சம் கொஞ்சமாக அவரிடம் பேச்சும் கொடுத்து அப்படியே நடக்க வைத்து அவளுக்கு சிறு கதைகள் சொல்லி மகிழ்விப்பது ஒரு தாயைப் போல அருகில் இருந்து பார்த்து கொண்டாள். அந்த குழந்தையை பார்ப்பதற்கு விழுப்புரத்திலிருந்து சிஸ்டர் சென்னைக்கு வந்திருந்தார்கள். அப்பொழுது அவளுடைய உடல்நிலையை பற்றி தெரிந்தும் கொண்டார்கள்.
இப்பொழுது குழந்தை மிகவும் நலமாக இருக்கிறது என்றும் இன்னும் கொஞ்ச நாளில் அவளை உங்களுடைய ஆசிரமத்திற்கு அனுப்பி வைப்போம் என்றும் சொன்னார்கள். இதை கேட்ட சிஸ்டர் கர்த்தருக்கு நன்றி செலுத்தினார். மலர்விழியிடம் வந்து, நீ இல்லை என்றால் இப்படி ஒரு நல்ல செய்தி நடந்திருக்காது என்று அந்த சிஸ்டர் மலர்விழியிடம் சொன்னாள். அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை சிஸ்டர், நான் என்னுடைய கடமையை நன்றாக செய்துவிட்டேன் என்று நினைக்கிறேன். குழந்தை நலம் பெற்று எனக்கு மிகவும் சந்தோஷமாக தான் என்று சொன்னாள். அக்குழந்தை நலமுடன் ஆசிரமம் சென்றவுடன் அவள் ஆசிரமத்தின் 50ஆம் ஆண்டு விழாவிற்கும் நல்லபடியாக சென்று வந்தாள். அன்று இரவு ஹாஸ்டலில் என்றுமில்லாத மகிழ்ச்சியில் அவள் எதையோ நினைத்து சிரித்து கொண்டே இருந்தாள். என்னடி மலர்விழி, இன்னைக்கு உன்னுடைய மூஞ்சி அவ்வளோ பிரகாசமா இருக்கு. ஒன்றும் இல்லடி, நான் ஆசிரமம் போயிட்டு வந்ததுலேருந்து எனக்கு என் மனசுக்குள்ள ஏதோ ஒரு இனப்பிரியா ஒரு சந்தோஷம் ஏற்பட்டது. அப்படி என்ன சந்தோஷம்டி அது? என்னன்னு சொல்ல தெரியல, ஆனா மனசு பூராவும் சந்தோஷம் நிறைஞ்சு வழியிற மாதிரி இருக்கு எனக்கு. அப்படியே நீ சந்தோஷமா இருந்தா அது எனக்கும் ரொம்ப சந்தோஷம்தான். மலர்விழி, உன்கிட்ட ஒன்னு சொல்லணும்னு இருந்தேன்டி, சுத்தமா மறந்தே போயிட்டேன் பாரு. நாளைக்கு உனக்கு ஹாஸ்பிட்டல் லீவு தானே, என் கூட கொஞ்சம் வெளியில வரியா? எனக்கு எங்கடி போற, என்ன கூப்பிடுற? ஒன்றும் இல்லை, கொஞ்சம் எனக்கு சில பொருள் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, அப்படியே போயிட்டு வாங்கிட்டு கொஞ்சம் வெளியில போயிட்டு வரலாம் என்று தான் உன்னை கூப்பிடுறேன். ஏன் என் கூட வரியா நீ? சரி கீதா, நான் கண்டிப்பா வரேன், நாளைக்கு நம்ம போயிட்டு வரலாம். இருவரும் நாளைக்கு வெளியே செல்வதை பற்றி ரொம்ப நேரமாக பேசிக்கொண்டே இருந்தார்கள். நாம் அங்கு போகலாம், அது வாங்கலாம், எனக்கு அது பிடிக்கும் அப்படி என்று இருவரும் மகிழ்ச்சியாக பேசிக்கொண்டே இருந்தார்கள். நானும் வெளியில் சென்று ரொம்ப நாளாச்சு, உன் கூட வந்து இல்லையா, நாளைக்கு நம்ம போயிட்டு நிறைய இடம் சுற்றி பார்க்கலாம் என்று பேசினார்கள். இவர்கள் அடுத்த நாள் வெளியே செல்வதற்கும் தயாரானார்கள். காலை உணவை முடித்துவிட்டு இருவரும் ஒரு ஆட்டோ பிடித்து கொண்டு டி நகர் சென்றார்கள். அங்கு அவர்களுக்கு தேவையான அனைத்து பொருளும் வாங்கி கொண்டு பக்கத்தில் இருந்த ஹோட்டலுக்கும் சென்றார்கள். அங்கு அவர்களுக்கு பிடித்த உணவை அனைத்தையுமே ஆர்டர் செய்து சாப்பிட்டு முடித்தவுடன், இன்னைக்கு நிறைய பொருள் நம்ம வாங்கியிருக்கோம் இல்லையா, இன்னைக்கு நிறைய சுத்தியாச்செடி, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு என்று இருவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். இருவரும் சாப்பிட்டு முடித்த பிறகு ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் ஆர்டர் செய்து சாப்பிட்டார்கள். அப்பொழுது எதர்ச்சியாக கீதா காதலிக்கும் பையன் அங்கு வந்திருந்தான். அவனுடைய பெயர் சரவணன். சரவணனை பார்த்ததுமே கீதாவுக்கு மிகவும் மகிழ்ச்சியாகிவிட்டது. ஹாய் கீதா, நீ எப்படி இங்கே என்று சரவணன் கேட்கும்போது, ஏய் சரவணன், நான் இங்கே கொஞ்சம் எனக்கு சில பொருள் வாங்க வேண்டியது இருந்தது, அதனால தான் வந்திருந்தேன். நீ எப்படி இங்கு, நீ இன்னைக்கு ஆஃபீஸ் இருக்குன்னு சொன்ன என்று அவனிடம் கேட்டாள். ஆஃபீஸில் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, பசி வந்தது, அதான் சாப்பிடலாம் என்று தான் இந்த ஹோட்டலுக்கு வந்தேன் என்று சொன்னான். ஓ அப்படியா, ஆமாம் கீதா, ஆமாம். இவர்கள் யார் என்று சரவணன் கேட்ட பொழுது, இவள்தான் என்னுடைய ஹாஸ்டலில் என்னுடைய தங்கி இருக்கும் என்னுடைய தோழி மலர்விழி என்று அவளை அறிமுகப்படுத்தி வைத்தாள். உங்களை பற்றி அதிகம் சொல்லி இருக்கிறாள் சரவணன் கீதா என்று மலர்விழி அவரிடம் சொன்னாள். ஓ அப்படியா, நல்லதுங்க என்று சொல்லிவிட்டு நீங்கள் சாப்பிடுங்கள் என்று அவன் கேட்டான். நாங்கள் சாப்பிட்டோம் சரவணன், சாப்பிட்டு முடித்த பிறகுதான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றோம். சரி, நீங்கள் பசி என்று சொன்னீர்கள், நீங்கள் முதலில் சாப்பிடுங்கள் என்று சொன்னார்கள். உங்களுக்கு அவசரம் இருந்தால் நீங்கள் கிளம்பலாம் என்று சரவணன் சொன்னான். நாங்கள் திரும்பி ஹாஸ்டலுக்கு தான் போக போறோம் சரவணன், உன்னிடம் கொஞ்ச நேரம் பேசிட்டு தான் போகிறேன் என்று கீதா சொன்னாள். மலர்விழியை பார்த்து உனக்கு சரிதானே என்று அவள் கேட்டாள். நீங்கள் இருவரும் பேசிக்கொண்டே இருங்கள், எனக்கு பக்கத்தில் ஒரு சின்ன வேலை இருக்கு என்று அவள் அவ்விடத்தை விட்டு நகர்ந்தாள். காதலிக்கு இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது மூன்றாவதாக நாம் அங்கு இருந்தால் நல்ல முறையாக இருக்காது என்று அவள் நல்ல முறையில் அவ்விடத்தை விட்டு நகர்ந்து விட்டாள். உன்னுடைய தோழி ஏன் சென்று விட்டார்கள் என்று சரவணன் கீதாவிடம் கேட்டபோது அவள் கொஞ்சம் கூச்ச சுபாவம், அதனால்தான் அவள் சென்று விட்டாள். சொல்லு கீதா, என்கிட்ட என்ன பேசணும்னு சொன்ன? ஒன்றுமில்ல சரவணன், அம்மா எனக்கு திருமணம் செய்து வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. நம்ம இப்படி இருந்தா ஒன்றும் ஆக போறது இல்லை, அதனால நம்ம காதலை நம்ம வீட்டுக்கு சொல்றது தான் இப்ப நல்லது என்று கீதா சரவணனிடம் சொன்னாள். என்ன கீதா திடீர்னு இப்படி சொல்ற? எனக்கு ஆபீஸ்ல ப்ரொமோஷன் கிடைச்சதுக்கு அப்புறமா தான் வீட்டில் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீ இப்படி அவசரப்பட்டா என்னால என்ன பண்றதுன்னு என்னால யோசிக்க முடியல என்று சரவணன் சொன்னான். முதல் எங்கள் வீட்டில் நான் சொல்கிறேன், நான் சரவணன் அம்மா கிட்ட, அதுக்கு அப்புறமா உங்ககிட்ட உங்களுக்கு ப்ரொமோஷன் வந்ததுக்கு அப்புறமா நீங்க வீட்டில் சொல்லிக்கலாம். அம்மா கிட்ட என்னுடைய காதலை சொல்லிட்டா அவங்களும் கொஞ்சம் தைரியமா இருப்பாங்க. எனக்கு மாப்பிள்ளை எதுவும் பார்க்க மாட்டாங்க. நீங்களும் அம்மாவை வந்து ஒரு நாள் சந்தியுங்கள் என்று சொன்னார். சரி கீதா, நாம இருவரும் ஒரு நாள் உங்கள் வீட்டிற்கு சென்று வரலாம் என்று சரவணன் சொன்னான். இருவரும் பேசிக்கொண்டே சரவணன் சாப்பிட்டு விட்டான். மலர்விழி பக்கத்தில் ஏதோ ஒன்றை வாங்கிவிட்டு வந்தாள். பின்பு இவர்கள் ஹோட்டலை விட்டு வெளியே வரவும் மலர்விழி வரவும் ஒன்றாக இருந்தது. சரி சரவணன், நீ எப்போது என்று எனக்கு தகவல் சொல், நாம் அப்பொழுது நாம் கிளம்பலாம் என்று கீதா சொன்னாள். ஓகே கீதா என்று இருவரும் சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டார்கள். ஏய் மலர்விழி, நாங்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது நீ சென்று விட்டாய் என்று கீதா மலர்விழியிடம் கேட்டாள். ஏ கீதா, நீங்க காதலர்கள், நீங்கள் எதுவாவது பேசுவீர்கள், நான் எதற்கு இருக்க வேண்டும் என்றுதான் நான் சென்றேன். சரி வாடி போகலாம் என்று இருவரும் ஒரு ஆட்டோவை பிடித்து ஹாஸ்டலுக்கு சென்றார்கள். மலர்விழி அப்பொழுது என்னடி முடிவு பண்ணியிருக்கீங்க, உங்களுடைய காதலை பற்றி அம்மா கிட்ட சொல்லலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா என்று. நான் சரவணன் கிட்ட சொல்லிட்டேன்டி, நான் காதலை வீட்டில் சொல்ல போறேன் என்று. அவரும் அம்மாவை பார்க்கறதுக்கு ஒரு நாளைக்கு வரேன் என்று இருவரும் பேசியதை சொன்னால். நல்ல முடிவு, உங்களுடைய காதலை அம்மா கண்டிப்பா ஏத்துப்பாங்க. இருவரும் மாறி மாறி பேசிக்கொண்டே ஹாஸ்டலுக்கு வந்து சேர்ந்தார்கள். அவர்கள் வாங்கி வந்த பொருட்கள் அனைத்தையுமே பிரித்து பார்த்து இது அழகாக இருக்கிறது என்று, அது அழகாக இருக்கிறது என்று சொல்லி ரசித்து கொண்டே இருந்தார்கள். ஆமாம், நாங்க பேசிக்கொண்டிருக்கும் போது நீ வெளியே சென்று என்ன போய் வாங்கிட்டு வந்தாய் என்று கீதா மலர்விழியை பார்த்து கேட்டாள்.
ஒன்னும் இல்லடி, சின்னதாக ஒரு பேக் வாங்க வேண்டியது இருந்தது, அதனால தான் அந்த பேக்கை போய் வாங்கிட்டு வந்தேன் என்று அந்த பேக்கை அவளிடம் காமித்தாள். மலர்விழி ரொம்ப அழகா சின்னதா இருக்கு, உனக்கு ரொம்ப அழகா இருக்கும் என்று கீதா சொன்னாள். ரொம்ப நன்றிடி என்று சொல்லிவிட்டு இருவரும் சாப்பிட்டு படுத்து விட்டார்கள். மறுநாள் காலை சூரியன் மலர்விழிக்காகவே உதித்தது போல உதித்தது. அவளும் ஒரு புத்துணர்ச்சியோடு அந்த காலை பொழுதை இனிதாக ரசித்தபடி எழுந்தவுடன் காலை கடமைகளை முடித்துவிட்டு சாமி கும்பிட்டு விட்டு சாப்பிட்டு விட்டு மருத்துவமனைக்கு சென்றாள். அங்கு சென்றதுமே காலையில் சந்தித்தது மாதவனை. குட் மார்னிங் மலர்விழி என்று மாதவன் சொன்னதும் அவளுக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் குட் மார்னிங் சார் என்று சொன்னாள். இன்னைக்கு ஷெடியூல் போட வேண்டியது இருக்கு மலர்விழி, நீங்கள் எனக்கு கொஞ்சம் உதவ வேண்டும் என்று மாதவன் அவளை கேட்டான். கண்டிப்பாக சார், நான் உங்களுக்கு உதவுகிறேன் என்று மலர்விழி சொன்னாள். சரி மலர்விழி, நீங்க எந்தெந்த நோயாளிக்கு என்னென்ன மருந்து கொடுக்க வேண்டும் எல்லாம் கொடுத்து விட்டு நீங்கள் காலை ஒரு 11 மணி அளவில் என்னை வந்து சந்தியுங்கள் என்று அவன் சொன்னான். அதற்குள் பெரிய டாக்டர்கள் அனைவரும் எல்லா பேஷண்டையும் பார்த்து விடுவார்கள். அதற்கு அப்புறமா நீங்க ஃப்ரீ ஆயிடுவீங்க, அப்ப வந்து என்னை சந்தியுங்கள் என்று சொன்னாள். ஓகே சார், பெரிய டாக்டர் வந்துட்டு போனதுக்கு அப்புறமா நான் உங்களை வந்து பார்க்கிறேன் என்று மலர்விழியும் சொன்னாள். மலர்விழி மனதில் அடிக்கடி நாம் ஏன் மாதவன் சாரை பார்க்க வேண்டும், அவரிடம் பேச வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தோன்றிக் கொண்டே இருந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு அப்படியே மறக்காம நம்மளோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையோட தொடர்ச்சி நாளைக்கு வரும். Okay friends, bye.